வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மைசூர் பாக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மைசூர் பாக்கு செய்கிற கடலை மாவு. அதே அளவு 2 டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் வந்து எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயை வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த எண்ணெயை ஊற்றிப்போம். நான் வந்து அடுப்பு இன்னும் ஆன் பண்ணவே இல்லை. இப்போ நெய் சேர்த்துப்போம். இங்கே பாருங்கள், ஒரு டம்ளர் எண்ணெய் ஒரு டம்ளர் நெய் சேர்த்து சூடு பண்ணுறேன். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருக்கேன் நான். இன்னொரு கடாயில் இந்த எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துப்போம். இங்கே பாருங்கள், சர்க்கரையில் சேர்த்து சர்க்கரை வந்து முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். இந்த அளவு தண்ணி சேர்த்துப்போம். சர்க்கரை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. சர்க்கரை வந்து கொஞ்சம் கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பால் விட்டு அந்த சர்க்கரையில் இருக்கிற அழுக்கை வந்து எடுத்துடலாம். ஒரு மாதிரி நொற நொறைய அழுக்கு வரும்ல, அது வேண்டாம், அதை எடுத்துடலாம். இல்லாட்டி ஒரு மாதிரி கலராக இருக்க மாதிரி இருக்கும் மைசூர் பாக்கு. கொஞ்சம் சர்க்கரை கரையட்டும். அடியில் பிடிச்சிக்கும். நல்லா கனமான கடாயாக வச்சு மைசூர் பாக்கு செய்யுங்க. லைட் வெயிட்டு கடாயெல்லாம் வச்சிடாதீங்க, அடியில் பிடிச்சிக்கும். அப்புறம் உங்களுக்கு கிண்டுறதுக்கும் சௌரியமாக இருக்காது, அடியில் தீஞ்சு போயிடும். அதனால் கனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் கடலை மாவு எடுத்துக்கிறீங்களோ அதுலேயே வந்து ஒரு கப் கடலை மாவு எடுத்திங்கன்னா 2 கப் சர்க்கரை, 2 கப் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெயில் கூட செய்யலாம். எண்ணெயில் செஞ்சாலும் கடையில் செய்கிற மைசூர் பாக்கு மாதிரி வரும். இந்த குட்டி குட்டியாக பெட்டி கடைங்கள்லாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் வந்து குழந்தைங்களாம் வாங்கி சாப்பிடுவாங்களே விரும்பி போய் ஓடி ஓடி, அந்த மாதிரி மைசூர் பாக்கு கூட வரும். அந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி கடித்து சாப்பிட்ற மாதிரி வரும் மைசூர் பாக்கு. இது வந்து அதை விட கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜு. கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் விட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். இன்னும் நெய் மைசூர் பாக்கே செய்கிற மாதிரி இருக்குது. கடைங்களில் செய்கிற மாதிரி நெய் மைசூர் பாக்கும் செய்யலாம் நல்லா. வெறும் நெய்யிலே செஞ்சோம்னா இன்னும் சாஃப்டாக கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி செய்யலான்ட்டு தான் இப்படி செஞ்சிட்ருக்கேன். இங்கே நெய்யும் எண்ணெயும் வந்து நல்லா ஒன்றா கலந்து சூடு ஏறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி வச்சுப்போம்.
நான் மைசூர் பாக்கு வந்து இந்த மோடில் தான் ஊற்ற போகிறேன், இந்த டப்பியில் தான் ஊற்ற போகிறேன். அதுக்கு வந்து நெய் தடவி எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், நெய் தடவி எடுத்துக்கலாம், இல்லாட்டி எண்ணெய் கூட தடவிக்கலாம். இங்கே பாருங்கள், சுகர் சிரப் பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், சுற்றிலும் பாருங்கள் அழுக்க மாதிரி இருக்கா சர்க்கரை தண்ணியில். இப்போ அதில் வந்து கொஞ்சமாக பால் சேர்த்துப்போம். பால் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அழுக்கெல்லாம் வரும் ஒரு மாதிரி. அதை மட்டும் அப்படியே லைட்டாக அரிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஓரங்களில் வந்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இது வேண்டாம், எடுத்துக்குவோம். இந்த மைசூர் பாக்கு வந்து கம்பி பதம்லாம் அதிகம் தேவையில்லை. சர்க்கரை தண்ணி கரைஞ்சி கொஞ்சம் ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். அந்த ஸ்டேஜில் வந்து கடலமாவு கொட்டி கலந்துப்போம். இங்கே பாருங்கள், அந்த சுகர் சிரப் அழுக்கெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து கடல மாவு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்துப்போம். கட்டி தட்டாது, பயப்படாதீங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி கைவிடாமல் கலரிக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல எண்ணெயும் நெய்யும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துப்போம். இங்கே பாருங்கள், எண்ணெய் ஊற்றினா ஒரு மாதிரி பொறு பொறுன்னு வர மாதிரி காமிக்க பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் இழுக்க இழுக்க சேர்த்துப்போம்.
நல்லா இப்படி கிளறி விட்டே இருந்தீங்கன்னா ஊற்றின எண்ணெயும் நெய்யும் அந்த மாவு குடிக்கணும். அந்த அளவுக்கு கிண்டி விட்டுக்குங்க. இவருங்க சுற்றிலும் பொறி பொரியா நெய்யும் எண்ணெய் கடல மாவு எல்லாம் மூணும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் இப்போ மாவு இழுத்துருச்சு பாருங்கள். இப்போ மறுபடியும் சேர்த்துப்போம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கிளறிக்கிங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க எண்ணெயும் நெய்யும் கரெக்டாக போயிருச்சு. இருக்கிறதையும் சேர்த்துப்போம் அதுலேயே. நல்லா இந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் நல்லா குடிச்சிட்டு மறுபடியும் மாவுல வந்து எண்ணெய் பிரியும். அந்த ஸ்டேஜில் எடுத்து வேறு ட்ரைக்கு மாற்றிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், சொள்ள சொள்ளையாக கிடைக்கிற மாதிரி இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லா எண்ணெயும் குடிச்சு மாவெல்லாம் வந்து வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் 2 நிமிஷம் எடுத்ததுக்கப்புறம் அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ட்ரைக்கு மாற்றிப்போம். இங்கே பாருங்கள், நான் நெய் தடவி வச்சுருக்கேன்ல, இந்த பிளேட்டில் மாற்றிட்டு லைட்டாக அப்படி தட்டி விட்டுக்குங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். கொஞ்சம் சூடாக இருக்குன்னும் கொஞ்சம் இப்போயே அந்த லைட்டான சூட்லேயே பீஸ் போட்டுப்போம். உங்களுக்கு எப்படி எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். பீஸ் போட்டுட்டு ஆறட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பிளேட்டில் மாற்றிப்போம். ஆறிடுச்சு. இப்போ அது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிப்போம். இங்கே பாருங்கள், நல்லா நடுவில் பாருங்கள், சிகப்பாகவும் இன்னும் இதை குட்டி குட்டியாக கூட நீங்கள் பீஸாக போட்டுக்கலாம். இது மாதிரி மைசூர் பாக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி கடையில் வாங்கி வாங்கி கொடுக்காதீங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் போதும், ஒரு அரை மணி நேரம் தான் இது செய்கிறதுக்கு ஆகும். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த மைசூர் பாக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.